அப்பனே உயிரோடு இருக்கும்போது ஒருவன் செய்ய வேண்டியவை தானங்கள் சொல்கின்றேன் அப்பனே, நீர் தானம் செய்ய வேண்டும் அப்பனே, மோர் தானம் செய்ய வேண்டும், அறிந்தும் கூட குடை தானம் செய்ய வேண்டும், அறிந்தும் கூட உடுத்த ஆடைகள் தானம் செய்ய வேண்டும் அப்பனே. அவன் மட்டும் இல்லாமல் இன்னும் இன்னும் மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அவையெல்லாம் தானம் செய்தால்தான் அப்பனே நீ போகும்போது இறைவன் அழைத்துச் செல்வார். அப்படி இல்லை என்றால் மீண்டும் பிறவி எடுத்து, அதாவது நீங்கள் செய்யவில்லை என்றால் உங்கள் குடும்பத்திற்கே கஷ்டங்கள் வந்துவிடும் என்று அப்பனே சொல்லிவிட்டேன். அப்பனே இது தேவையா அப்பனே? முதலில் அதனை தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. அதை தெரிந்து கொள்ளாமல் அப்பனே அனைத்தும் என்னிடத்தில் கேட்டால் அப்பனே எப்படி அப்பா யாங்கள் வந்து வாக்குகள் உரைப்பது சொல்லுங்கள் அப்பனே. உயிரோடு இருக்கும் போதே சில தானங்கள் செய்து விட வேண்டும் என்றேன் அப்பனே. அப்போதுதான் அப்பனே பரம்பரையை காக்கும், இல்லை என்றால் அழிந்து விடும்.